அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம உளுந்து போண்டா பண்ண போகிறோம். நான் பார்த்திங்கன்னா இந்த ஒரு கிளாஸ் அளவு உளுந்து எடுத்துக்கிறேன். ஆஃப் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். இது தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை எடுத்து நல்லா தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரியில் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப் ஆட் பண்ணுறேன். ஐஸ் க்யூப் போட்டு நம்ம அரைக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் அரைச்சதுக்கப்புறம். இதை அப்படியே இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி இப்படி இருக்கணும், அப்போ தான் வரும். சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகு ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு ஆனியன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வரணும், அப்போ தான் நல்லா வரும். ஒரு கடாய் எடுத்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். உருண்டை உருண்டையாக நம்மளே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா வேகணும், கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சூப்பராக. இது கலர் வெந்துருச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் பார்த்துக்க மாற்றிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.